ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு செய்தொழில் எவ்வாறு இருக்கும், அரசாங்க தொழில் செய்வார்களா, சுயதொழில் செய்வார்களா, தனியார் துறையில் வேலை செய்வார்களா, என்ன படிப்பு படித்து வேலைக்கு செல்லலாம் என்றெல்லாம் தங்களுக்கு மனதில் சில ஐயங்கள் இருக்கலாம், ஐயப்பாடுகள் இருக்கலாம். அதற்கெல்லாம் விடை கொடுப்பதாக தெளிவு தெளிவு கொடுக்கும் வகையில் இன்று மீனராசிக்காரர்களுக்கு அந்த பதிவை கொடுக்க விரும்புகிறேன். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி அல்லது லக்னம், லக்னாதிபதி என்று எடுத்துக்கொண்டோமானால் குரு பகவான். ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதி குரு பகவானாக வருகிறார். மூன்று திரிகோணாதிபதிகள் முக்கியம் எந்த ராசியாக இருந்தாலும். ஜென்மராசி மீனராசியாக இருந்தால் குரு, அடுத்த திரிகோணாதிபதி கடகம், கடகத்து சம்பந்தப்பட்டவர் சந்திரன், குரு சந்திரன். மூன்றாவது திரிகோணாதிபதி என்று எடுத்துக்கொண்டோமானால் விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். குரு சந்திரன் செவ்வாய் இந்த மூன்று அதிபதிகள் தங்களுடைய ஜாதகத்தில், தங்களுடைய பிறந்த ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்க வேண்டும். இறுதியாக நான்காவதாக பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியவரும் குரு பகவான் தான். எனவே ஆக மொத்தத்தில் லக்னாதிபதி, ராசியாதிபதி குரு, பத்தாம் அதிபதி குரு, முடிஞ்சு போச்சு. ரெண்டு போர்ட்ஃபோலியோ வந்துடுது குரு பகவானுக்கு. அத்துடன் செவ்வாயும் சந்திரனும் வலுப்பெற வேண்டும். இந்த மூன்று கிரகங்கள் வலுப்பெற்றாலே மீனராசிக்காரர்கள் சூப்பருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடுவாங்க. அதுதான் கிஃப்ட்டு, இறைவனாக கொடுக்கப்பட்ட வரம். லக்னமோ ராசியோ இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாய். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்ததிபதி செவ்வாய், ஒன்பதாம் இடத்ததிபதியும் செவ்வாய் தான். பாக்கியஸ்தானம். செவ்வாய்க்கும் ரெண்டு போர்ட்ஃபோலியோ வருது, டூ அண்ட் நைன், ரெண்டுமே சுபஸ்தானங்கள். அதே போல் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் குரு, அந்த ரெண்டு ஸ்தானங்களும் சுபஸ்தானங்கள். குருவுக்கு சுபஸ்தானங்கள் வந்து விடுகிறது. செவ்வாய்க்கு இரண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் சுபஸ்தானம் வந்து விடுகிறது. ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் சந்திரன். அந்த சந்திரன் வலுப்பெற்றிருந்தால் அது இரண்டாவது திரிகோணாதிபதி சூப்பர். குரு சந்திரன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் வலுப்பெற்று விட்டாலே உங்களை யாருமே அசைக்க முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் குரு சந்திரன் செவ்வாய் அருமையாக அமைந்து விட்டால் உங்கள் ஜாதகம் ராஜயோக ஜாதகம்தான், சந்தேகமில்லை.
அப்பேற்பட்ட அமைப்பு பெற்றவர்கள் மீனராசிக்காரர்கள். சரி, படிப்பு, வேலை, உத்தியோகம் அல்லது சொ சொந்த தொழில், இந்த நான்கு விஷயந்தான். எது போன்ற படிப்பு படிக்கலாம் என்று கேட்டால், அதாவது மீனராசிக்காரர்களுடைய குணம் என்னவென்றால், இங்கிலீஷில் டிப்ளமேட்டிக்னு சொல்லுவாங்க. அதாவது யாருடைய மனதும் புண்படாதவாறும் அதே போல் யாரும் தன்னை தவறாக நினைக்காதவாறும் பிறரிடம் பழகிக் கொள்வார்கள், பேசிக்கொள்வார்கள். அதுதான் அந்த அப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் மீனராசிக்காரர்கள். எதையும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள், நறுக்கென்று பதில் சொல்ல மாட்டார்கள். சற்று யோசித்து இழுத்து தாமதமாகத்தான் பதில் சொல்வார்கள். அதை தவிர அடுத்தவர்கள் மனதில் ஏதாவது நம்மை தவறாக நினைத்து விடப் போகிறார்கள் என்று யோசித்து பதில் சொல்வார்கள். ஆனால் தைரியசாலிகள், நல்லவர்கள், நீதிமான்கள், சந்தேகமில்லை. இப்பேற்பட்ட குணம் படைத்தவர்கள் சிரமப்பட்டு வேர்வை சிந்தி கடின உழைப்பு அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அப்பேற்பட்ட இடத்துக்கே போக மாட்டாங்க. அவங்க அந்த இடத்தையே அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸ்மார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்கு தான் பிடிக்கும் அவங்களுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு. புத்திசாலித்தனத்தில் முன்னேறுவது. அப்போ புத்திசாலித்தனத்தில் முன்னேற வேண்டும் என்றால், படிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், புத்திசாலித்தனத்தில் முன்னேற வேண்டும் என்றால் எந்தெந்த துறை இவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டர், நிர்வாகத்துறை, இரண்டாவது பொருளாதாரம், மூன்றாவது ஷேர் மார்க்கெட்டு, நாலாவது ஃபைனான்ஸ், ஃபைனான்ஸ் தொழில் செய்யலாம், ஐந்தாவது ரியல் எஸ்டேட். இந்த அனைத்து நான் சொன்ன இந்த ஐந்து தொழிலுமே ஒயிட் காலர் ஜாப் தான். போய் மண்ணை நோண்ட வேண்டியதில்லை, மண் அள்ள வேண்டியதில்லை, கம்பெனியில் போய் ஆப்ரேட்டராக இருக்க வேண்டியதில்லை, மெஷினரி தொட வேண்டியதில்லை, இரும்பை தொட வேண்டியதில்லை, அழுக்குப்படாத தொழில். அவர் அவர் என்னவென்றால் அழுக்குப்படாத தொழில், வியர்வை சிந்தாத தொழில் தான் செய்வார்கள். அப்பேற்பட்டவர்கள் மீனராசிக்காரர்கள். சரி, படிப்பு படிப்பு என்று வந்து விட்டோமானால் பிஜி யூஜி ரெண்டையும் முடித்து விடுவார்கள். அத்துடன் பிபிஏ எம்பிஏ அடிஷ்னல் கோர்ஸ் என்ன இருக்கோ அதை படிச்சுட்டே போவாங்க. நல்லா படிப்பாங்க அவங்க, படிச்சுக்கிட்டே போவாங்க. படிப்பு நன்றாக வரும். புத்திசாலிகள், திறம்பட எதையும் செய்யக்கூடிய திறமை படைத்தவர்கள். எதையும் பர்ஃபெக்டாக செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், மெஜஸ்டிக்காக இருப்பாங்க.
தன்னை எவ்விடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னுடைய மரியாதையும் தன்னுடைய தன்மானத்தையும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். Majestic persons, gentle person, gentleman, அதுபோன்ற குணம் படைத்தவர்கள் எவ்வாறு கடின உழைப்புக்கு செல்வார்கள்? செல்லவே மாட்டார்கள். அவங்க வந்து ஒரு வேலையோ ஒரு படிப்பையோ தேர்வு செஞ்சாங்கன்னா அது இப்படி தான் இருக்கும். தாராளமாக நீங்கள் பரிசீலித்து கொள்ளலாம். மீனராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பரிசீலித்து கொள்ளலாம். ஒரு வேலை மிக மிக குறைந்த நபர்கள், ஒரு ஐந்து சதவீதம் இந்த கம்பெனி, ஃபேக்ட்ரி இவ்வாறு இடத்தில் இவர்கள் சிக்கி கொண்டார்களானால் இவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுங்களா? தான் செய்கின்ற வேலையெல்லாம் தன்னுடைய நண்பர்களோ தக தன்னுடன் வேலை செய்கின்ற சக ஆட்களோ தன்னுடைய வேலையை செய்ய வைத்து விடுவார்கள். திறம்பட பேசி நண்பர்களாக மாற்றிக்கொண்டு அவர்களை மாற்றிவிட்டு அதை இவர்கள் செய்ய வைத்து விடுவார்கள். அவர்களை அங்கே கூட போய் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதுபோன்ற படைத்தவர்கள் இவ்வாறெல்லாம் இவர்கள் இயங்கலாம். பெரிய அளவில் அட்மினிஸ்ட்ரேட்டராக வரலாம். ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னா incharge, general manager, managing director, purchase manager, sales manager, sales executive, financial டிபார்ட்மெண்ட்டில் financial executive, auditor, accounts auditor, இந்த மாதிரி துறை. ரிஸ்கான தொழிலே இவங்க எடுக்க மாட்டாங்க, பிடிக்காது. சேஃபஸ்ட்டு தொழில் தான் சூஸ் பண்ணுவாங்க. இது போன்ற ஒரு ஹை ப்ரொஃபைல், ஒரு higher level profile, high level profile இருக்கக்கூடிய இடம், பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் டீல் பண்ணக்கூடிய இடத்துல தான் இவங்க வேலை செய்வாங்க. வேலை செய்கிறதே அப்பேற்பட்ட இடத்துல தான் இவங்களை பார்க்க முடியும். சொந்த தொழில் புரிவராக இருந்தால் தயாரிக்கக்கூடிய பொருள் தயாரித்து விற்பனை செய்து ப்ரொடக்ஷன் லைனு, மேனுஃபேக்சரிங் லைன் இவங்களுக்கு பிடிக்காது. Just buying and selling. ஒன்று கமிஷன் ஏஜென்சியில் தொழில் பண்ணுவாங்க, இல்லாட்டி மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, இல்லாட்டி இன்றைக்கி இருக்குவது போல் இன்றைய உலகத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டெலி மார்க்கெட்டிங். அதாவது அவர்களுக்கு என்னென்னா விரைவாக ஒரு விஷயம் விரைவாக நடக்க வேண்டும், சுலபமாக நடக்க வேண்டும். இதுதான் அவங்களோட பிரின்சிபல். அப்பேற்பட்ட துறையை தான் இவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸ்மார்ட் ஒர்க்காக இருப்பாங்க, புத்திசாலிகளாக இருப்பாங்க. பங்கு வர்த்தகத்துறை, இன்வெஸ்ட்மெண்ட், ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட், ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க.
இப்போ ஒரு எந்த துறை, ஒரு ரெண்டு மூணு துறை சொல்லலாம். இப்போ ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு நாலு பேர் பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்கன்னா, ஒரு மீன ராசிக்காரர் போய் பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன சொல்லுவார்? எத்தனை லட்சம் வேணும் நான் கொடுத்துட்றேன், I won't do any work, I will only invest அப்படின்றவார். I am a sleeping partner. எவ்வளோ வேணும்? ஐம்பது லட்சம் வேணுமா? ஒரு கோடி வேணுமா? வந்தாங்க, எனக்கு வருஷம் வருஷம் ஷேர் வந்துடணுன்றவார். இவர் எதுவும் செய்ய மாட்டார். சரி, அதை தவிர ஒரு சினிமா துறை இருக்குது, ஒரு சின்னத்திரை இருக்குன்னா அங்கேயும் போய் என்ன பண்ணுவாங்க? எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. டெக்னிக்கல் சைடு போகவே மாட்டாங்க. ஃபைனான்ஸ் எவ்வளோ வேணும்? ஐம்பது லட்சம் வேணுமா? இந்த பிடிச்சிக்க, எத்தனை மாதத்தில் முடிப்பீங்க, என்ன ஏது அக்ரிமெண்ட்டு போட்டு சைன் பண்ணி வச்சுப்பாங்க. நான் தான் சொன்னேனே, பிறர் ஒரு நூறு பேரை வேலை வாங்கி இவங்க சம்பாதிப்பாங்க. சினிமா துறையாக இருக்கட்டும், சின்ன திரையாக இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட் தொழில், ஆட் ஃபிலிம்ஸு, எது இப்படிப்பட்ட துறையில் பார்த்தீங்கன்னா இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக உட்காந்துருவாங்க. தயாரிப்பாளர்கள், சினிமா தயாரிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள், சில இதெல்லாம் இருக்குது. ஈஸியாக சம்பாதிக்கிறது, எளிதில் சம்பாதிப்பது, விரைவில் சம்பாதிப்பது, இந்த இரண்டு கொள்கையிலும் மிக மிக பிடிப்பாளர்களாக இருப்பார்கள் மீனராசிக்காரர்கள், கெட்டிக்காரர்கள். அவர்களுக்கு தெரியும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணால், இந்த தொழிலை எப்படி பண்ணால் லாபம் கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரியும். மிக மிக சாமர்த்தியசாலிகள். வார்த்தைகளில் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள், சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். இந்த கழுவுற மீனில் நழுவுற மீன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி அந்த காலம், அது போன்று இருப்பார்கள். இந்த டிப்ளமேட்டிக், ஆனால் நல்லவர்கள், யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார்கள். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுவார்கள். சண்டை போட்டுக்கொண்டு அதெல்லாம் பிடிக்காது அவங்களுக்கு. இதுபோல் தொழில் செய்யலாம். சரி, இப்போ வந்து நீங்கள் கேட்டது போல் ஹோட்டல் வைப்பாங்களா? அதெல்லாம் பிடிக்காது. ப்ரொடக்ஷனே பிடிக்காது அவங்களுக்கு. தயாரித்து விற்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு வேளை சாப்பாடு பொருளாக இருந்தால், இப்போ இந்த ப்ரெட்டு மார்க்கெட்டிங், மசாலா மார்க்கெட்டிங், மசாலா பொருள், மாவு பொருள், இந்த சாம்பார் மசாலா, அந்த மசாலா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் ஈடுபடுவார்களே தவிர இவர்கள் தயாரிக்க மாட்டார்கள், அதில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள்.
எதுவாக இருந்தாலும், எந்த பொருளாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் ட்ரேடிங் பண்ணுவாங்க. இறுதியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இவர்களுக்கு குரு பகவான் ராசியாதிபதியாக வருவதாலும் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவதாலும் தனஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி குருவாக வருவதாலும் பாக்கியஸ்தானத்திற்கு செவ்வாயும் தனஸ்தானத்துக்கு செவ்வாயும் வருவதாலும் இவர்கள் கண்டிப்பாக வெளிநாட்டு வர்த்தகம் செய்தார்களானால் மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள். இவர்களுக்கு மிக மிக பொருத்தமான தொழில் என்றால் வெளிநாட்டு வர்த்தகம். வெளிநாட்டு வர்த்தகம்னா என்ன? ஏற்றுமதி செய்யலாம். எந்த பொருளாக இருந்தாலும் ஏற்றுமதி செய்யலாம். சில பொருட்களை இங்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்யும் வியாபாரம் செய்யலாம். ஒன்று ஏற்றுமதி செய்து வியாபாரம் செய்யலாம், அல்லது இங்கே இந்தி இந்தியாவுக்கு தேவையான, தமிழ்நாட்டுக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி செய்து வியாபாரம் செய்யலாம். இந்த இரண்டுமே செய்யலாம். முக்கியமாக எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ் ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகும் இவங்களுக்கு. கடல் கடந்து வாணிபம் செய்கிறது இவர்களுக்கு அருமையாக வேலை செய்யும். ஏனென்றால் இவர்களுடைய ராசி ஜலராசி. மூன்று ஜலராசிகளும் இவர்களுக்கு மூன்று திரிகோணாதிபதிகள். மீனம், கடகம், விருச்சிகம், இந்த மூன்றுமே ஜலராசிகள் என்று பெயர். இந்த மூன்றுமே மூன்று திரிகோணாதிபதிகளாக வருவது மிக மிக பெரிய ஒரு இறைவன் கொடுத்த வரம் இவங்களுக்கு. எளிதாக சம்பாதிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள் மீனராசிக்காரர்கள். நீங்கள் இதை வந்து இதை பார்க்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் புரிந்து கொள்வார்கள். பொதுவாக நான் சொல்வது என்னவென்றால், ஒரு சர்வே ரிப்போர்ட் எடுத்தால் கூட பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, மார்க்கெட்டர்ஸ், சினிமா தயாரிப்பாளர்கள், சினிமா தொழில் விநியோகஸ்தர்கள், ஃபினான்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஒன்லி ஃபினான்ஸ் மட்டும் போடுவாங்க சில பேர், ஃபினான்ஸ் தொழில் செய்கிறவங்க, பெரிய பெரிய ஃபினான்ஸ் கம்பெனி நடத்துகிறவங்க, சிட் ஃபண்ட்ஸ் நடத்துகிறவங்க, இது போன்ற துறையில் பார்த்தீர்களானால் மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக அந்த இடத்தில் இருப்பார்கள், சந்தேகமே இல்லை. இவர்களுக்கு அது ஏற்ற தொழிலாக அமைந்துவிடும். இது நீங்கள் சர்வே செஞ்சு கூட பார்த்துக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு அதிசயமான இறைவனால் ஆசி வழங்கப்பட்ட ஆசீர்வாதம் செய்யப்பட்ட ராசி மீனராசி என்று சொன்னால் மிகையாகாது.
எனவே இதை பார்க்கக்கூடிய, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்கள், அவர்களுக்கு இந்த உண்மைகள்லாம் தெரிந்தால் சந்தோஷம், தெரியவில்லை என்றால் இதன் மூலம் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். அதை எடுத்து தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி தாங்கள் வெற்றியடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றிக் கொள்ளுங்கள், முன்னேறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.